மட்டன் சிக்கன் இல்லாமல் ஒரு plain kuska சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? Welcome to Ani's food corner. Biryani டேஸ்ட்டில் இந்த kuska வந்து நல்லா உதிரி உதிரியாக வரத்துக்கு ஒரு 3 டிப்பும் உள்ளே கொடுத்துருக்குறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு, 2 ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்த உடனே தான் இதை சேர்க்கணும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே வெங்காயம் நல்லா நீல வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறோமோ அதுக்கு வெங்காயம் தக்காளியும் சரியான அளவில் சேர்க்கணும். இப்போ தோராயமாக 1 கிலோ அளவுக்கு அரிசிக்கு 400லேருந்து 500 கிராம் அளவுக்கு வெங்காயம் சேர்க்கணும். 2 பச்சை மிளகாய் அதுலேயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் அரிஞ்சிட்டு தான் சேர்க்கணும். இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நம்ம கடைகளை வாங்குறத விட வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்திங்கன்னா இன்னும் மணமாக இருக்கும். பூண்டு வந்து அதிகமாக இருக்கணும். இஞ்சி வந்து பூண்டோட அளவை விட கம்மியாக இருக்கணும். நமக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்போவே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நீங்கள் சேர்த்து செஞ்சிங்கன்னா வீடே மணக்கிற அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு விழுதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். வெங்காயம் 500 கிராம் அளவுக்கு எடுத்தால் தக்காளி ஒரு 400 கிராம் அளவுக்காவது எடுத்துருக்கணும். இப்போ தக்காளியை நல்லா வதக்கி விட்டுடுங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலா பொருட்களை ஒன்று ஒன்றா சேர்க்கலாம். தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட தனியாத்தூள் சேர்க்கறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு இதிலே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தயிர் ஒரு கப் அளவுக்கு நல்லா கட்டியாக, அதாவது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் இருந்தால் போதும். அதையும் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கட்டியாக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. தயிர் நீங்கள் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நம்ம கடைசியாக லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். தயிர் இல்லைன்னா லெமன் ஏதாவது ஒன்று தான் செய்யணும், ரெண்டுமே சேர்த்துடாதீங்க. அப்புறமா வந்து புளிப்பு சுவை ஜாஸ்தி ஆகிடும். இப்போ இதையும் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை, புதினா தழையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி பொடியாக நறுக்கிட்டு இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ மசாலா பொருட்கள் எல்லாம் எண்ணெயிலே நல்லா குக் ஆகிடுச்சு. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். ஜாஸ்தி தண்ணி சேர்த்துடாதீங்க, இது கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதித்த உடனே தான் நம்ம அரிசி போடணும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி அரிசி சேர்க்காதீங்க. அரிசி நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க.
கேசரி கலர் விருப்பம் இருக்கிறவங்க கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், நான் இதில் சேர்க்கலை. இப்போ இது கூடவே கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. நெய் சேர்த்த உடனே மணம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ அரிசி தண்ணி எல்லாம் இந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரும்போது குக்கர் மூடி ஒரு விசில் வச்சு நிறுத்திடுங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உடனே பிரியாணி குக்காகி வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அரிசி எந்த அளவுக்கு நல்லா வெந்து உதிரி உதிரியாக வந்து கிடச்சிருக்கு. இந்த மாதிரி கரெக்டான அளவு தண்ணி வச்சு செய்யுங்க. வீடே மணக்கும் பிரியாணி ஸ்டைலில் Plain kuska. கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.